அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, களஞ்சியம் ஆப்பில் வந்து NEW UPDATE வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தீபாவளி அட்வான்ஸுக்கான தொகையை வந்து எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் களஞ்சிய செயலி வழியாக அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த களஞ்சியம் செயலி வழியாக நீங்கள் வந்து தீபாவளி அட்வான்ஸ் வந்து விண்ணப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஓ அலுவலகத்தில் நீங்கள் வந்து விண்ணப்பமாகவும் நீங்கள் வந்து கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கான தொகை வந்து கிடைக்கப்பெறும். ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ளே ஸ்டோர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மே கீழே ஒரு சர்ச் பார் வரும். அந்த சர்ச் பாருக்கு மேலே ஒரு சர்ச் சர்ச் பார் வரும். அதில் களஞ்சியம் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு அதை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பேஜ் வரும். இதுக்கப்புறம் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் கேட்டுச்சு அப்படின்னா அப்டேட் கொடுத்துருங்க. சப்போஸ் உங்களுக்கு ஓப்பன்னு காட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஓப்பன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் மறுபடியும் நமக்கு வந்து லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பப் வரும். அதை மேலே இன்ட்டு மார்க் கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கிங்க. க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இப்போது உங்களுக்கான யூசர் ஐடி வந்து நீங்கள் வந்து ஒரு நான்கு இலக்கத்தில் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. அந்த யூசர் ஐடியை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணோன்னே நமக்கு ஒரு பேஜ் வந்து இப்படி லோ லோட் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து மை ஆப்ஸுங்கிற காலத்தில் நிறையா வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் அட்வான்ஸ் அப்படிங்கிற காலத்தை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. அதில் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் அப்படிங்கிற காலத்தை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்னொரு பேஜ் வந்து வந்திருக்கும். போன ஆண்டு நீங்கள் பதிவு செய்த டீட்டெயில்ஸ் வந்து மேலே வந்து ஃபஸ்ட்டு வந்து கீழே காட்டியிருப்பாங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபெஸ்டிவல் நேம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் தீபாவளி அப்படின்னா தீபாவளியை வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ எப்போ வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டேட்டு உங்களுக்கு வந்திருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது வந்திருக்கும். எத்தனை தவணை முறைகள் நீங்கள் கட்டுறீங்க அப்படிங்கிறது டீட்டெயில்ஸ் வந்திருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறதுல அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேசிக் பேவும் கரண்ட்டு பேவும் உங்களுடைய மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் அப்படிங்கிற பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிடணும். கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து இது மாதிரி வந்து நமக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இதுக்கப்புறம் உங்களுடைய பிஓ அலுவலகத்தில் நீங்கள் விண்ணப்பமாக நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான தொகை வந்து கிடைக்கப்பெறும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.